இன்னமும் தப்பி இருக்கிறோம். எப்படி? என்னத்த வாழ்க்கை, என்னத்த வாழ்ந்து, வேண்டாம், தேவையில்லாம எதுவும் பேசிடாதீங்க. இன்னமும் தப்பி இருக்கிறோம். இந்த பேப்பர் ஆகட்டும், யூடியூப் ஆகட்டும், நியூஸ் சேனல் ஆகட்டும், இந்த மரண செய்தி தான் ஜாஸ்தியா வருது. யுத்தங்கள் அங்கங்கே நடக்கிறது, என்னெல்லாமோ நடக்குதுங்க. எப்பவுமே சொல்லுவேன், மரித்த யாரும் நம்மை விட பாவிகளும் கிடையாது, உயிரோடு இருக்கிற நம்ம பரிசுத்தவான்களும் கிடையாது. ஒருத்தங்க அடிபட்டு இறந்துட்டாங்க, நம்ம காக்கப்பட்டோம்னா அவங்க பாவிங்க, நம்ம பரிசுத்தவான்கள்லாம் கிடையாது. அப்படி நினைச்சாலே அடுத்த அடி ரெடி ஆயிக்கும். இல்ல, இன்னமும் தப்பி இருக்கிறோம். ஏன்? அவர் ஏதோ ஒன்றை எனக்காக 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 ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். அவர் பராமரிக்கிறார்.